ஆபத்து.
ஓடு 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 ஓடு.
போடா வராத. ஏய்
ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தேனே ஐயா. என்னுடைய வார்த்தைக்கு கமலிப்படுகிறது கற்பை எடுத்து விட்டேனே. இந்த பாவியை யார் ஐயா?
ஏய், என்ன கேக்குறாவா? ஏய், மத்தர் தான் கேக்குறாரு.
அழாதம்மா, கற்பு கட்டுட்டானா? அழாத. என்ன வாய் மா, கற்பு போனா என்ன?
ஐயோ, என் கற்பே பறி போயிடுச்சுடா.
எதனா சோப்பு எடுத்து தடி.
ஏய், என்னடி கேக்குற?
என்ன பிலிப் காட்டியா? ஜாலியா தானே இருக்குது. இன்னும் ரெண்டு வாட்டி செஞ்சா சரியா போடுவாங்க.
ஏய், என்ன கேக்குறாவா?
என்ன கேக்குற?
ஏய், என்னடி வேணும் உனக்கு?
கற்பை எடுத்த நீங்களே தங்களது மனைவி அபியை ஏற்றுக் கொள்ளுங்கள் ஐயா.
ஏய் போடா.
சொல்றாங்க உக்கா பாரா.
என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ பெண்களுடைய கற்பை சூறையாடுகின்றேன்.
கார்பா சோறாயாரு
இவன் என்ன விதிவில தாய்வா? ஏய், உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது. அப்படி திருமணம் வேண்டுமானால் இவனை கட்டிக்கோ, இவனை கட்டிக்கிடி, இவனை கட்டிக்கோ,
என்ன
கட்டிக்கோ. ஏய், கட்டிக்கடா அவளை,
நான் இந்த கம்பெனில இழுச்ச வாய் எவன் குழந்தைக்கடா எவன் பேரடா?
கட்டிக்கடா அவளை.
டேய் பட்டா என் பேர் மேல பயிர் எவன் எவனோ வைக்கலாம்னு பாக்குறீங்க. அடி சப்ப
ஏய், கட்டிக்கடா அவளை.
ஐயா
என்னடா சொல்ற?
ஐயோ, ரெண்டு பேரும் யாருன்னா கிடைக்குங்களே.
நீ கட்டிக்கிற அவளை, நீ கட்டிக்க.
துணி தந்தடா ஏன்டா இப்படி ஆளுங்க? ஏய், திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது. வேலை முடிஞ்சுதா? வீட்டுக்கு போய் உங்க அம்மா வர சொல்லு போ.
ஏய், போக முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? ஏய், இந்த இடத்துல கொண்டு போட்டுருவேன். என்னடி சொல்ற? இங்கேயே போட்டு தள்ளுவேன். போக முடியுமா முடியாதா?
இதே இடத்துல
இங்கேயே போட்டு, இங்கேயே போட்டு தள்ளுவேன்.
ஆஹ் எப்படியா பசங்களுக்கு வசனம் வரலன்னா
ஏய், போக முடியுமா முடியாதா? முடியாது. அடி ஆடவ பிடிச்சவனே, ஆடவ பிடிச்சவனே, கல்யாணம் இவனுக்கு ஒரு கேடாவல. டேய் போடா, டேய் டேய் வாடா, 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 வாடா. டேய் வாடா இங்க, டேய் உன் தாத்தா இருக்கு, வாடா இங்க. டேய் அங்க பாரு, டேய் டேய் டேய், என்னாச்சு பாருடா, டேய் பாருடா, டேய் என்னாச்சு பாரா டேய், ஒரு அடி தான்டா அடிச்சேன்.
என்னடா பண்ண? அங்கத்தான் வைக்க பொருள் அடிச்சு எங்கேயா அடிச்சா?
ஏய் என்னாச்சு பாருடா டேய்.
எம்மா கோவிந்துமா, ஆய் ஆய் கோவிந்துமா, பாப்பா, ஆய் அம்மா, செல்போனா
ஏய் என்னாச்சு பாருடா டேய், பயமா இருக்குடா எனக்கு.
உம்மால கொலை
ஐயோ
கொலைகேசு
என்ன சொல்ற டேய்,
ஓ சண்டைக்காரனை விட்டா கூட விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்களே.
விட்டுடுவாங்க. ஏய் பயமா இருக்குதுடா.
ஐயோ சோன வேற புடுங்க.
ஏய்
வைக்கா போற கேஸ் பெயில வச்சா கூட வெளியே வர முடியாது.
வர முடியாது. ஏய் மூச்சு வந்தா பாரு டேய், பரவாயில்ல.
பாடே வந்த வாசி பக்கம்னா கூட பரவாயில்ல. என்ன ஒரு கேஸ்ல
என்ன ஒரு தெரியல எனக்கு, என்ன ஒரு தெரியல எனக்கு.
தின்னியானோ.
என்னது காஞ்சிபுரம்? ஐயோ அம்மா, உன் சட்டி அவுட்டுல லான நட்டு போறாங்க.
என்னடா சொல்ற?
பாத்தீங்களா மீசத்தை பசங்குது.
ஆமாண்டா, வரும்போத பார்த்தேன்.
பொலிச்சுக்கார் பொலிச்சுக்கார்.
டேய் பயமா இருக்குடா டேய்.
நான் கலைஞர்
டேய் மூச்சு வந்தா பாருடா டேய். டேய் மூச்சு வந்தா பாருடா டேய், மூச்சு வந்தா பாருடா.
ஐயோ அம்மா செத்து புட்டியா அம்மா? அம்மா எறும்பு வாசனை பார்த்தா
என்ன இருப்பாங்க?
கோழி முட்டை வாசனை பார்த்தா
ஏய் மூச்சு அங்க வந்து பார்க்கலாம். ஏய் நாடி துடிப்பு பாருடா, நாடி துடிப்பு, நாடி துடிப்பு, நாடி துடிப்பு, நடிப்பு துடிப்பு.
நாயை போய் பார்க்கவா? நான்
ஏய் பாடுறாங்க, நாடி துடிப்பு பாடுறா டேய், பாடுறா. ஆனா கொக்கலவை பாடுறாங்க, பாடுறாங்க.
நாடி நடிப்பு
நாடி துடிப்புடா. பாடுறா டேய், சீக்கிரம் பாடுறா,
பேசக்கூடாதுடா.
ஏய் நோ விக்கெண்ணா
ஏய் சீக்கிரம் பாடுறா, பயமா இருக்குடா.
சீக்கிரமா.
நாடி துடிப்பு பாத்தியா?
ஊம நாடி அடக்கி எனக்கு காம நாடி
அடக்கி காமன காமன என்னடா செய்யுது இப்போ? ஏய் எனக்கு பயமா இருக்குடா.
பயப்படாத. உம்மால ஒரு சான்ஸ் கேட்கணும் கொடுத்தா என்ன எனக்கு?
ஏய் அதெல்லாம் முடிஞ்சு போன கல்ல, இப்ப என்ன செய்யறது?
ஒரு ஏழை பெண், இதுக்கப்புறம் யாரு கேட்க போறா?
யாருக்கு அப்புறம்
தண்ணீர் கொண்டு வர
எப்படியா பையா சார் Sir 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 தவிடா போயிட்டான் சார். சார்
நீ எங்க இருக்க தங்கச்சி?
சார் என்ன பாரு சார், நான் ஒன்னே பாருங்க சார்.
யாரது யாரது தங்கச்சி? அம்மா அம்மா,
ஆ எப்பா சோடா புத்தி
அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே அம்மா. என்னம்மா இது இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே? உனக்கு என்னம்மா நடந்தது? கண்ணை திறந்து பாருமா, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா.
சாக்லேட் சாக்லேட் சாக்லேட்டு மம்மெல்லாம் வாங்கி தரேன் சொல்லாத.
முத்தழகு அம்மா.
மாட்ட பாட்டி
ஐ பைத்தியம்.
எப்படியா முட்டை பைத்தியம் ஆயிட்டு
அம்மா, என் தங்கச்சிய பாருங்க அம்மா. இந்த இரு கண்களை தெரியாத அண்ணனுக்கு தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக அலைகின்றாளே, இப்படி பித்து பிடித்தால் போல அலைகின்றாளே. என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே. ஆண்டவா, தங்கச்சி, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன் முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ. அம்மா தங்கச்சி எங்கம்மா இருக்க? முத்தழகு அம்மா தங்கச்சி, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தகஜே
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. தகஜே
ஆண்டவனு நானும் எங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
எங்கம்மா இருக்கே? ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. தகஜே
ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
வாயா.
அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண, தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
தகஜே தகஜே
தாயாரு தந்தை யாரு கூறம்.
அம்மா, என் தங்கச்ச பாருங்க அம்மா. முத்தழகே, எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மாச்சு? வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பம் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம புத்து போட்டா. அடவா,
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பம் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நம்ம நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் அளவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அடவா. ஐயோ, இரு கண்கள் தெரியாத இந்த அண்ணனுக்கு என் தங்கச்சி துணையாக இருந்தாலே அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க வந்தது என் தங்கச்சி இப்படி பைத்தியமாக பேசுகின்றாளே, இப்படி பித்து பிடித்தவளால் பேசுகின்றாளே, என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியலையே.
ஏய் ஊர்ரா வாயே
ஐயா ஐயா, என் தங்கச்சி பாத்தீங்களா ஐயா? ஐயா, என் தங்கச்சி பாத்தீங்களா ஐயா?
போயோ போய்
ஏ சவுண்ட் வருதா? நீ அடியா?
இன்னொரு இடத்துல கூட சவுண்ட் வரும்.
ஏங்க நான் நான் இப்ப அடிக்க போறேன், நீ கீ உக்காந்து எடுக்கணும்.
ஜாலி ஏய் பேசக்கூடாது, வாய மூடு.
ஐயா,
சட்டாப்பை வர மவுத்து நீங்க போடும் சூப்பு.
இந்த இங்கிலீஷ்லாம் பேசுங்க ஐயா. என் தங்கச்சி பாத்தீங்களா ஐயா? என் தங்கச்சி பாத்தீங்களா ஐயா? என் தங்கச்சி பாத்தீங்களா?
ஏய் உன்னை கற்பழித்தது யாரு?
ஆ?
உன்னை கற்பழித்து கெடுத்தது யாரு?
அவன் தான் என்ன கெடுத்தான்.
நாங்க இல்ல தானோ?
நீ நீ ஆயா அப்பா மாமா.
ஐயோ ஆண்டவா,
நான் ஆயா, நான் பால்வாடி ஆயா.
இறைவா,
ஞாயிற்றுக்கிழமைனா முட்டை போட மாட்டேன் நான்.
என் தங்கச்சி சுய நினைவு இல்லாத பேசுகின்றாளே, என் தங்கச்சி என்ன நடந்தது தெரியலையே அம்மா.
ஏய் இரு பார்வையும் தெரியாதடி ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறார்.
ஐயா
இப்பொழுது இந்நாட்டு மன்னராக அழைத்து சென்று புதிய அவர்கள்.
தக்க தண்டனை.
ஐயா ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. நான் கூறும் வார்த்தையை கேளுங்கள் ஐயா. இப்படி இரு கண்களை தெரியாமல் அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்க வந்து விட்டேனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா.
என்ன, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இந்த காட்டில இரு பார்வையும் தெரியாமல் அனாதையாக தெரிய காரணம்?
உண்மைதான் ஐயா. ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசனே இரு கண்களும் இல்லாமல் அனாதையா நடு வீதிக்கு பிச்சை எடுக்க நிலைக்கு வந்து விட்டேனே, காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா. ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஐயா,
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா?
எப்பேற்பட்ட நாடு?
சத்திய நீதி தவறாது ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு.
உண்மைதான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யார்?
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று குழந்தைகளா?
இரண்டு ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம் ஐயா. என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா. ஒரு நாட்டின் இளவரசி ஐயா என் தங்கச்சி.
என்னடா
ஒரு நாட்டு இளவரசியா? உனது பெயர் முத்தழகியா?
என் பேரு முத்தாய்க்கு இல்லடா, என் பேர் தான் முத்துமாரி.
ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா.
ஏய், என் பேர் தான் முத்துமாரி.
ஐயா, சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரோ சிறப்புற வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
ஐ மச்சான், திரு திருமுல்ல.